நூத்தனமாக இருக்குதுன்னு. பரிசுத்தவான்களுடைய குறைக்கு இதுதான் குறை அதுதான் குறைன்னு இல்லை. என் வண்டியெல்லாம் நிறைய வாட்டி டேமேஜ் ஆகிருக்கு சர்வசாதாரணமாக. இது பேய் பிசாசு மாந்திரம் அதெல்லாம் நான் சொல்லல, சர்வீஸ் பண்ணுற டைம்லெல்லாம் சொல்கிறேன். அந்த நேரத்தில் கால்ஸ் வரும். அந்த விட்டுட்டு திரும்புகிறப்ப பார்த்தா வண்டியோட விசுவாசிக்கு நிற்பாங்க. வைத்து கொள்ளுங்க, உங்கள் வண்டி வர வரைக்கும் வச்சுக்கொள்ளுங்க, we know the importance. இதெல்லாம் வந்து விலை மதிக்க முடியாத உபகாரங்க. இதெல்லாம் பணத்தால் வராது. இதெல்லாம் எங்களால் முடிஞ்ச காரு கார் கொடுத்தவங்களும் இருக்காங்க, பைக் கொடுத்தவங்களும் இருந்தாங்க. அந்த டைம் பீயிங்க்கு எமர்ஜென்சிக்கு வச்சுக்கோங்க. திடீர்னு ஃபோன் கால் வரும், திடீர்னு இது யூஸ் பண்ணுங்க. பரிசுத்தவான்களுக்கு செய்கிற காரியங்க. ஆனால் பரிசுத்தவான்கள் எப்படி இருக்கணும்? இந்த மாதிரிலாம் வர்றப்போ எபேசியர் அஞ்சு மூணு அந்த மாதிரி ஒரு இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா பெரிய கலவரம் ஆயிடுச்சு. பாஸ்டர் ஏதோ சர்வீஸ் வண்டி விட்டுருக்கிறாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாஸ்டர் வேறு மாதிரி மேட்டரில் மாட்டின்னு இருக்கிறார், தெரில. இவன் பரிசுத்தவான் நினச்சின்னு வண்டியை கொடுத்துட்டான், இவரும் யூஸ் பண்ணியிருக்காரு. திருப்பி கொடுப்பாரு பார்த்தா கொடுக்கவே இல்லை. என்னன்னு கேட்டால் காணிக்கையாக கொடுத்துட்டீங்க நீங்கள் நினச்சேன்னாரு. நீ காணிக்கையாக கொடுத்தல நான் நினச்சேன், சொல்லணும் இல்லையா? நான் வச்சுக்கோ வச்சுக்கோன்னு சாவியை கொடுத்துட்டு போனா நான் என்ன நினைப்பேன், கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃபோன் ஆச்சு எடுக்கிறது இல்லை. இது மாதிரிலாம் விசுவாசிக்கு டேமேஜ் ஆகிட்டாங்க பரிசுத்தவான் நினச்சி. ஆனால் வேதம் என்ன சொல்லுது? எபேசியர் அஞ்சு மூணில் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தம் பொருளாசையும் ஆகிய இவைகள் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. இங்கே கல்யாணத்தில் டௌரி சிஸ்டம் அதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது இல்லையா சம்டைம்ஸு. இதெல்லாம் வந்து அந்த பொருளாசைன்றதெல்லாம் இருக்கக்கூடாது. உழைக்கிறதுல தான் நம்ம குறிக்கோளாக இருக்கணும். நம்ம உயர்வுக்கு வந்து உழைப்பு ஒரு பகுதி, அந்த உன்னதமான தேவன் கொடுத்த தேவ பயம் தேவ பக்தி, இப்படி தான் நம்ம போகணுமே தவிர இந்த மாதிரியெல்லாம் எடுத்தங்க ஒத்துன்னு எதுவும் பண்ணிடக்கூடாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சனமே, பரிசுத்தவான்களில் சபையாருக்கு ஒரு அன்பு வரும். பிலமோனுக்கு ஒன்று நாலில் பிலமோன் ஒரே அதிகாரம் தான் நாலாவது வருஷம் சொல்லுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் எல்லா பரிசுத்தவான்களிடத்திலும் உம்முடைய அன்பையும் உம்முடைய விசுவாசி நான் கேள்விப்பட்டு. அதுதான் அந்த பரிசுத்தவான்கள் என்றாலே ஒரு லவ் வரும். உங்கள் பரிசுத்தம் அந்த மாதிரி ஒரு நற்சாட்சி கொடுக்கும். பொருளாசை ஜெயிச்சவங்க, காம விகாரங்களை ஜெயிச்சவங்க, உலகத்தின் அசுத்தங்களை ஜெயிச்சவங்க, இதெல்லாம் வாய் பேச்சே இருக்கக்கூடாது. கண்கள் பரிசுத்த கண்களாக இருக்கணும். இதுக்கு என்ன நீங்கள் you I hope you can understand. உங்கள் பார்வை சிந்தை எல்லாமே பரிசுத்தமாக இருக்கணும். யாரோ ஒரு புதுசாக ஒருத்தர் கார் வாங்கினா கர்த்தருக்கு ஸ்தோத்திரமா, கர்த்தர் கொடுத்தார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் ஐயா, நல்லா இருங்க. ஆமாம், இவன் எப்படி வாங்கினா எனக்கு தெரியாதா? இதெல்லாம் அங்கேயே போயிடும். எங்கே ஃபஸ்ட்டு இனிஷியல் டேட்ஸில் இந்த மாயெல்லாம் போயிடணும். அவன் எப்படி சம்பாரிச்சான்னு தெரியாதா? இந்த வாயே இருக்கக்கூடாது இங்கே. அதெல்லாம் நீதிமானாக இருக்கப்போ நம்ம வாயெல்லாம் சரியாயிடணும்.